Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் மணக்க மணக்க lunch sambar எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு சாம்பார் வச்சு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ சோறு சாப்பிட்றோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ஒரு சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பர்ஃபெக்டான முறையில் ஒரு lunch சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் செய்கிறதுக்கான பாத்திரமே நம்ம இப்படி பெரிய பாத்திரமாக எடுத்துடணும் முதையவும். அதில் 2 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம் தாளிப்பில் சேருங்க. மிளகா ஒரு 4 அதை உள்ளே சேர்த்துருங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு வெந்தயம் தாளிப்பில் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் லேசாக ஒரு தடவை கலந்து கொடுங்க. அந்த சீரகம் வெந்தயம் பொரிஞ்ச உடனே 100 கிராம் பெரிய வெங்காயம் நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கணுன்னா கூட இந்த இடத்துல ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து லேசாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி கொடுங்க. 2 கொத்து கருவேப்பிலை உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா உதிரி உதிரியாக ஆகி நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே இங்கே ஒரு 3 பல்லு பெரிய பல்லு பூண்டு எடுத்து நான் நச்சு வச்சுருக்கேன், 1 2மா, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுங்க. கேரட்டு மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு கேரட்டு கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து ஒரு 75 கிராம் இருக்கும். நான் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை நம்ம இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். பீன்ஸு ஒரு 50 கிராம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஒரே ஒரு முருங்கைக்காய் நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு தடவை லேசாக கலந்து விட்ருவோம். கத்திரிக்காய் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெயிலே வந்து இந்த காய்கறி நம்ம வதக்கிட்டு பண்ணுறதுனால, எண்ணெயிலே இந்த காய்கறி நம்ம வதக்கிட்டு பண்ணுறதுனால சாம்பாரோட டேஸ்ட்டும் மனம் நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இன்றைக்கி நம்ம சாம்பார் வந்து ஒரு 2 ஃபேமிலிக்கு தகுந்தாப்புல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் லஞ்சு சாம்பார் தான், செம்மையாக இருக்கும். காய்கறியை பொறுத்தளவில் நமக்கு பிடித்தமான காய்கறி 2-3 காய்கறி இல்லை 4 காய்கறி கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்காங்க. ஏன்னா சிலருக்கு வந்து ஒரு காய்கறி பிடிக்கும், பிடிக்காது. அதனால் நமக்கு பிடித்தமான காய்கறி எதுவோ அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 காய்கறி 4 காய்கறி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பாரில் வந்து காய்கறியை வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கறதுனால தான் அந்த சாம்பார் நமக்கு நல்லா கொல கொலப்பாகவும் கிடைக்கும். அந்த ஜூஸ் நல்லா அந்த காய்கறியில் இருக்கிற தன்மையெல்லாம் இறங்கி அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதனால் காய்கறியை மேக்சிமம் ஒரு 2-3 காய்கறியாவது நல்லா சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் கொஞ்சமாக தேவை தக்கன மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு 2 கொத்து பூ மட்டும்தான் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க எண்ணெயிலேயும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது சாம்பார் தூள் வீட்டில் உள்ளது, கடையில் உள்ளது, எது வேணாலும் வாங்கிக்கோங்க. இது வந்து 2 டேபிள் ஸ்பூனு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவையும் சேர்த்து அந்த காய்கறியோட நல்லா ஒரு பிரட்டு பிரட்டி கொடுங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நம்ம வந்து நல்லா காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நான் ஒரு 800 ml சேர்க்குறேன். 800 ml சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் கரைஞ்சி வரட்டும். இப்போ 800 ml தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா காய்கறி நம்ம வேகணும். வேகிற அளவுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிஷம் நமக்கு காய்கறி வெந்து வர டைம் எடுக்கும். அந்த கேரட்டு இந்த மாதிரி காய்கறி தான் நமக்கு கொஞ்சம் வேக லேட் ஆகும். கத்திரிக்காய் முருங்கைக்கெல்லாம் நல்லா அந்த மாதிரி வெந்து சூப்பராக விரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு நல்லா காய்கறி எல்லாம் வெந்து இந்த மாதிரி வெந்து வந்த உடனே இப்போ இந்த குக்கரில் 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நம்ம வந்து 300 தண்ணியில் வேக வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம். அதில் லேசாக மஞ்சள் தூள் சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இது போல் இது வந்து சரியாக இருக்கும். 150 கிராம் பருப்புக்கு ஒரு 300 ml 350 ml தண்ணி வச்சோம்னா சரியாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி குழைவாக வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம். இப்போ கடைஞ்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பை எடுத்து சாம்பார் காய்கறி எல்லாம் வெந்துருச்சா, வெந்த உடனே இதில் அப்படியே ஊற்றிடலாம். பருப்பு ஒட்டிக்கிட்டு இருக்கிறத லேசாக ஒரு 50 ml தண்ணியை ஊற்றி நல்லா அலசிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. பருப்பு தண்ணி ஊற்றியாச்சு. பருப்பு தண்ணி ஊற்றிட்டு கலந்து விடுங்க. இப்போ புளிக்கரைசல் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிருக்கோம். ஒரு 50 ml தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து கொடுத்து நமக்கு அந்த பருப்பு உள்ளே சேர்த்த உடனே நமக்கு நல்லா வெந்து வரும்போது நல்லா திக்காகி வரும். புளிக்கரைசல் ஊற்றி ஒரு 3 நிமிஷம் மட்டும் நமக்கு அந்த சாம்பார் கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம புளிக்கரைசல் ஊற்றி 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நீங்கள் இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட அளவில் எல்லாமே கரெக்டாக இருக்குது, வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படி மேலே தூவி விடுங்க. லாஸ்ட்டாக தூவி விடுங்க, நல்லா மணமாக இருக்கும் இந்த இடத்துல. இல்லை நம்ம தாளிப்பில் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக சாம்பார் பொடி தான். கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தீங்க அப்படின்னா அந்த கொதிச்சிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி சேர்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டாக இந்த மாதிரி சாம்பார் பொடியை லேசாக மேலே ஒரு 1/4 டீஸ்பூன் தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மணம் வந்து நமக்கு ரொம்ப நேரம் இருக்கும். அந்த 1/4 டீஸ்பூனும் அந்த சாம்பார் தூள் வந்து இருக்கிற சூட்லேயே நமக்கு நல்லா மணத்தை கொடுக்கும். மூடி வச்சுட்டு திறக்கும் போது நல்லா கமகமன்னு இருக்கும். மல்லித்தழை நல்லா ஒரு கைப்பிடி அளவு நல்லா கட் பண்ணிவிட்டு மேலே தூவி விட்டுறலாம். இப்போ நமக்கு லஞ்சு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. சாம்பாரில் அப்படியே சுடு சோறை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி கச்சிதமாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ஹோட்டல் lunch சாம்பார், ஒரு கல்யாண வீட்டு lunch சாம்பார் வேணும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. சூப்பரான ஒரு சாம்பார் நீங்களும் சாப்பிடுவீங்க. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.